அண்ணி sweet இருக்கு, சாப்பிடாமலே விட்டுக்கிறீங்க.
ஆமாண்டி மறந்துட்டேன், அது தீபாவளிக்கு முன்னாடி வாங்கினதுடி.
அப்ப கெட்டு போயிருக்குமா?
கெட்டுதான் போயிட்டு இருக்கோம் காமியா.
நான் நீ காசு எப்படி வேஸ்ட் பண்றியே?
ஏய் மறந்துட்டேன்டி. சரி வா, இது எதுன்னு போயிட்டு வாணி ராணி கிட்ட குடுத்துட்டு வரலாம்.
ஒரு பாக்ஸ் தாங்குது, ரெண்டு பாக்ஸ் இல்லையே.
ஒரு பாக்ஸ் நிறைய நமக்கு என்டர்டைன்மெண்ட். வாடிய
அண்ணி கதவு சாத்திட்டு வர இரு.
ரெண்டு நாளா வீட்டு பக்கமே ஆளை காண்டி இருந்தா.
அதான் நம்ம போறோமே, வாங்க நிக்கலாம்.
லோன் வாங்கும்போது மட்டும் சிரிச்சுட்டே வந்து வாங்குனீங்க, இப்ப மட்டும் என்ன கசக்குத கேட்கும் போது?
அக்கா அக்கா அடுத்த மாசம் குத்துறேங்க்கா, ஏன்க்கா மானத்தை வாங்குறீங்க?
இப்படி எல்லாம் கேள்வி கேட்டாதான் கொடுப்பீங்க. ஒழுங்கா காசு எடுத்து வைங்க.
இப்படிலாம் வந்து வீட்டாண்ட வந்து கத்திட்டு இருந்தீங்கன்னா நாங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் தெரியுமா?
எல்லா கம்ப்ளைண்ட்டும் நான் பார்த்துதான் இருக்கோம். போடி போய் குடுடி.
ஏ வாய் முடியும் கம்முன்னு ஏக்கா அக்கா அடுத்த மாசம் குத்துறேன்க்கா.
நீ எவ்வளவு அழகா தன்மையா பேசுற, அவ பாரு எப்படி பேசுறா.
அவளுக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கா.
என்னடியே ராணிய, எனக்கா வாய் கொழுப்பு?
கம்முன்னு இரு, நீ ஏன்டி தேவையில்லாதெல்லாம் பேசின்னு இருக்க?
இந்த பார், அடுத்த மாசம் நான் வருவேன், வட்டியோட என் பணத்தை எடுத்துக்கலன்னா கண்டபடி திட்டி விட்டுருவேன்.
போ போ தர, ரொம்ப ஓவரா பேசாத.
வாணி ராணி.
ஐயோ இதுங்களா?
ஹை வாணி ராணி அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
இங்க பாரு, நான் 1000 வாட்டி சொல்லிட்டேன், அது மாதிரி கூப்பிடாதேன்னு.
ஏய் அதான் அப்படி கூப்பிட்டா பிடிக்கலன்றாங்கல்ல, அப்படிலாம் கூப்பிடாத.
சரி அண்ணி.
ஏய் அடுத்த மாசம் வருவேன், குடுக்கல அவ்வளவுதான் நீங்க.
சரிடி போன் போடி.
சரிடி தரண்டி, இப்ப கம்முனு போடி.
என்னடி வந்து டீன்றீங்க?
என்ன வாணி ராணி, யார் அது?
என் ஃப்ரெண்டு. நீ போமா, நாங்க அடுத்த மாசம் வரோம். என்ன
வரலன்னா அவ்வளவுதான் நீங்களாம்.
எப்பா எப்படியோ சமாளிச்சிட்டோம்.
ஏய் உன் ஃப்ரெண்டு நான் கேட்டு போறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ வந்து 1000 ரூபாய் கடன் கட்டிட்டு போறா.
நாங்க சொன்ன 1000 ரூபாய் நாடி 1000 ரூபாய், அடுத்த மாசம் 50,000 தரேன்னு சொன்னோம்.
ஓ 50,000 ரூபாய் தரீங்களா? சரி தீபாவளி எப்படி போச்சா?
ரொம்ப சூப்பரா போச்சு. எங்க இடம் ஃபுல்லா வெறும் பட்டாசு. இது சுத்தம் பண்றதுக்கே 3 மணி நேரம் ஆச்சுன்னா பாத்துக்கியா.
பா நீ செம்மையா கொண்டாடி இருக்காங்க அண்ணி.
உங்க வீட்டுல எல்லாம் எப்படி போச்சு? ஒரு சவுண்டு கூட காணுமே.
நாங்க சின்ன சின்ன மிளகா பட்டாசு தான் வெடிச்சோம். உங்க வீட்டுக்கு எப்படி சவுண்ட் கேட்க போகுது?
அதுவும் கரெக்ட் தான்.
என்ன கையில எடுத்துன்னு வந்திருக்க?
தீபாவளிக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஒரு பாக்ஸ் தான் வாங்கியிருந்தேன், இன்னொரு பாக்ஸ் வாங்கினல.
ஓ தீபாவளி ஸ்வீட்டா? சரி கூடு, அவளுக்கு அப்புறமா வாங்கி கொடு.
ஏய் என்னடி பொசுக்குன்னு நீ வாங்கினா?
உனக்கு அப்புறமா வாங்கிட்டு வந்து தராங்களா, நீ வாங்கிக்க வேண்டிய.
ஏன் அது நீ வாங்கிக்கிறது குடியே.
இங்க பாரு வாணி, என் கையில கத்த புடுங்கிறது தப்பு, குடு.
சண்டை போட்டுக்காதீங்க, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க, நான் வாங்கினது ஒரு அரை மணி நேரத்துல கொடுத்துட்றேன்.
இங்க பாரு கஜா, இது என் வீடு, அது அவ வீடு. என் வீடு முன்னாடி இருக்கும்போது நீ எனக்கு தானே கொடுக்கணும். அவ வந்து வாங்கிட்டு போறா.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆமா அண்ணி, அதுவும் கரெக்ட் தான்.
ஏய் அவங்களே கரெக்ட்னு சொல்லிட்டாங்க, குடியே.
ஏய் என்ன என் கையில கத்த பொசு பொசு கையில புடுங்குற, குடிய.
இங்க பாரு ராணி, இதெல்லாம் சரியில்லை, நான் மோசமானவ.
ஏய் நான் மோசமா இல்லையே, முக்கியமான ஆள்றீ நானு.
வாணி ராணி அக்கா ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
ஏய் நீ சின்ன பொண்ணு, உனக்கு அதெல்லாம் தெரியாது. எப்படி அலையா பாரு ஸ்வீட்டுக்கு.
ஏய் நானும் அலையறேன், நீ தாண்டி அலையற.
நீ தாண்டி அலைஞ்சுக்கிட்டு முன்னாடி போய் வாங்கிக்கினியா?
வாணி, இதெல்லாம் தப்பு. அலைஞ்சு கிழிஞ்செல்லாம் சொல்லாதண்ணா.
அப்படிதான் சொல்லுவேன். இவ அளந்தான்தான்.
யாரடி அஞ்சா சொல்றா?
யாரு முடிவு பிடிக்கிற?
ஐயோ வாணி அக்கா மாட்டிக்கினாங்க.
ஏய், ராணி கூட தான் மாட்டிக்கினா.
ஏய் ஏய், யாரடி யாரடி இப்படி யார பத்தி பேசிட்டு இருக்கா? ஏய் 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 ஏய்
ஏய், வந்த வேலை முடிஞ்சிச்சு, வாடி போலாம்.
சரி வாணி போலாம், கொஞ்ச நாள் நிக்கலான்னு பார்த்தா கூப்பிடுறேன்.
சரிதான் வாடி.
ஏய்
ஏய்.
மூச்சு வாங்குது. இரு, உங்ககிட்ட அப்புறமா சண்டை போடுறேன். எங்க இவங்களை ஆளை காணோம்?
ஆமா காணோம், எங்க போச்சுங்க?
போயிட்டு இருப்பாளுங்க. சரி, அந்த ஸ்வீட்டை பிரி, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
2000 பாயிண்ட்.
என்னடி இந்த வாடை வீசுதே?
வாணியே, இந்த ஸ்வீட்டை நீயே துண்ணு.
ஏய், ஃபுல்லா பூர்ண பூச்சி போய் கிடக்குதடியே.
அடி பாவி, இந்த ஸ்வீட்டை எடுத்து வந்து கொடுத்தாளுங்க.
அழகாக ஸ்வீட்டை கொண்டாந்து கம்முன்னு கொடுத்துட்டு நம்ம சண்டைக்கு வச்சுட்டு போயிடாங்கடி. அவ்வளவு சும்மா விடக்கூடாது.
சரி, இதை என்ன பண்றது?
என்ன பண்றதா? ரெண்டு அடி பள்ளம் போட்டு தான் புதைக்கணும். அங்க பாரு
எனக்கு கட்சியும் வேணாம், எனக்கு கொடியும் வேணாம்.
ஏய் கஜா மாமனாரி.
தல.
அப்படி சொல்லக்கூடாது, சொட்ட தலைன்னு சொல்லணும்.
சரி வா சொல்லிட்டு தல, உனக்கு தீபாவளி ஸ்வீட் தரேன்.
வந்தேன், உங்க அன்புக்கு நான் அடிமை.
இந்தா தல ஸ்வீட்டு.
தலைன்னு சொல்லக்கூடாது, சொட்ட தலைன்னு சொல்லணும்.
இந்தா சொட்டு தல.
ஒரு மாதிரியான வாசனை வருது.
அது வந்து நெய்யோட ஸ்மெல்லு.
ஓஹோ,
இந்தா தல, ஃபுல்லா தின்னே தின்னு, நாளைக்கே வந்து பாக்குறோம்.
ஆஹா, என்ன வாசனை.
நம்மள பழி வாங்கின கஜாவை நம்ம பழி வாங்குறோம்.